வணக்கம், வாழ்க வளமுடன். Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் குருமணிகண்டன். நான் இந்த ஜோதிட ஃபீல்டில் இருபது வருஷமாக இருக்கேன். அது இல்லாமல் ஜோதிடத்தில் சில முக்கியமான பாடங்களெல்லாம் நாம் நேரடி வகுப்பாகவும் எடுக்கிறோம், ஆன்லைன் வகுப்பாகவும் எடுக்கிறோம். அப்போது முக்கியமான பாடங்கள்னால் திருமண புள்ளி, திருமண லக்னம், எப்பொழுது கல்யாணம் நடக்கும், அந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு எந்த திசா புத்தி நமக்கு உதவியாக இருக்கும், அதே மாதிரி எந்த தொழில் எந்த வயதில் அமையும், அந்த தொழிலை எப்படி நாம் வந்து முன்னுக்கு கொண்டு போவோம், அதில் சம்பாதிப்போமா, அதை சம்பாதிக்கிறதுக்கு எந்த மாதிரி முகூர்த்த லக்னத்துலேயும் எந்த மாதிரி லக்ன புள்ளியிலையும் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத நேரடி வகுப்பாக ஜனவரி இருபத்தாறு இருபத்தேழாம் தேதி எடுக்கிறேன். இப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் அடிப்படையில் தான் வந்து பொது பலன் சொல்கிறோம். அப்போது குரு பகவான், ராகுகேது பகவான், சனி பகவான் இவங்க மூணு பேர்த்தையும் வச்சு தான் நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த மூணு பேருமே ரிஷப ராசிக்கு இந்த வருஷம் கோச்சாரத்தில் எப்படி பண்ணுவாங்கன்னா, நம்ம ரிஷப ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு பலன் பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கி வரும் காவேரியாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். எப்படி பொங்கி வரும் காவேரி, அந்த அமைப்பில் தான் உங்களுக்கு எதையும் சாதித்தே தீருவீர்கள். பொங்கி வரும் காவேரின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை. உங்கள் சுறுசுறுப்பு, உங்கள் செயல்பாடு உங்கள் வெற்றிக்கு உறுதியாக இருக்கும். எப்படி உங்கள் சுறுசுறுப்பு, உங்கள் செயல்பாடு உங்கள் வெற்றிக்கு உறுதியாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு செயல்களிலும் செய்யக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களும் உங்களுக்கு நல்ல நல்ல உருவாக்கத்தை தரப்போகிறது. அதே போல் புது உறவுகளின் வருகை உங்களுக்கு அதிகரிக்கும். புது உறவுகளின் வருகை அதிகரிக்கும். உங்களுடைய மனசங்கடங்கள் தீரும் ஆலோசனைகளும் உங்களுக்கு உண்டான அறிவுரைகளும் உங்களை தேடியே வரும். நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம். அதே மாதிரி சின்ன சின்ன குழந்தைகளுக்கு இருக்கிற உடல் உபாதைகள் எல்லாம் மாறக்கூடிய அமைப்பு இந்த வருடம் வரப்போகிறது. அதாவது ஒரு நல்ல மருத்துவர் கிடைக்கலன்னு சொன்னால் நல்ல மருத்துவர் கிடைக்க போகிறாரு. அதே போல் மண்ணில் ஒன்று விளைய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வருடம் அந்த விளைச்சலுக்கு உண்டான எல்லா பாக்கியங்களும் உங்களுக்கு தெய்வ அனுகிரகத்தால் கிடைக்க போகுது. அதாவது விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் இந்த வருடம் ஒரு சிறந்த வருடமாக இந்த கன்னி ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பிறந்த விவசாயிகளுக்கு வியாபாரிகளுக்கெல்லாம் ஒரு சிறந்த வருடமாக மாறப்போகுது. அவங்க அவங்க சொந்த தசா புத்தி எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த பாக்கியங்களும் அங்கே செயல்படும். அந்த தசா புத்தியில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தாலும் சின்ன சின்ன மாற்றங்கள் நம்ம ஜாதக பிரகா நம்ம பொது பலனில் வரவும் செய்யும். அப்போது இந்த வருடம் பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் கன்னி ராசியில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான வருடமாக தெரிகிறது. அதே போல் குடும்பத்தில் குழந்தை சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் குழந்தை சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது இந்த வருடத்தில்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிகிறதுக்குள்ளே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு ஏழாவது மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வரப்போகுது கன்னிராசியில். அதே மாதிரி புது வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம், ஆபரணம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. நகை எவ்வளோ விலை ஏறினாலும் தங்கம் எவ்வளோ ஏறினாலும் நீங்கள் இப்போ ஆபரணம் வாங்க போகிறீங்கன்னு அர்த்தம். கன்னிராசிக்காரங்க ஆபரணம் வாங்க போகிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிகிறதுக்குள்ளே அதாவது ஒரு கிராம் தங்கமாவது அவங்க வாங்குவாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய ராசியுடைய அமைப்பு. அப்போது ஒவ்வொரு செயல்பாடுகளும் ஒவ்வொரு முன்னேற்றத்தையும் உங்களுடைய நம்பிக்கை உங்களுடைய வெற்றியையும் குறிக்கக்கூடிய எதையும் சாதிக்கக்கூடிய நபராக கன்னிராசி நபர்கள் மாற போகிறீங்க. எதையும் சாதித்தே தீருவீர்கள். அப்போது உங்களுடைய ஒவ்வொரு அதாவது உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய சூழ்நிலை, உங்களுடைய எதிரிகளுடைய சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறும். எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய அதாவது ஒரு இந்த விஷயம் அவங்ககிட்ட போய் கேட்டேன் கிடைக்கல, இந்த உதவி அங்கே கிடைக்கல அப்படிங்கிறப்போ அந்த உதவிகள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுது. கன்னிராசிக்கு உதவிகள் தேடி வரப்போகுதுன்னே சொல்லலாம். அதில் எல்லாம் ஒரு மாற்றமும் இல்லை. அதே போல் டூ வீலர் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சிலருக்கு ஃபோர் வீலராக மாறப்போகுது. அதாவது இரண்டு சக்கர வாகனங்கள் நாலு சக்கர வாகனங்களாக மாறப்போகுது. அதே மாதிரி ஆடு மாடு எண்ணிக்கைகள் அவங்க வீட்டில் கூடும், ஆடு மாடு எண்ணிக்கைகள் கூடும். அதே மாதிரி குடும்பத்தில் புதிய பர்னிச்சர் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கக்கூடிய யோகம் வரும். அதாவது வளர்ச்சி திட்டத்துக்காக நீங்கள் போடுற ஐடியாவெல்லாம் செயல்படுத்தக்கூடிய நேரமாக இருக்கும். இதெல்லாம் அவங்களுடைய சுய ஜாதக அடிப்படையிலையும் அந்த சுய தசாபுத்தி அடிப்படையிலையும் நம்ம ப அதிலையும் முடிவு பண்ணிக்கணும். அப்போது உங்களுக்கு ஒவ்வொரு முட்டுக்கட்டையிலையும் தகர்க்கக்கூடிய மாதமாக வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு உங்களை செயல்படுத்தும். உங்களுக்கு உண்டான பரிகார ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது சப்த ரிஷி வழிபாடும், சப்த ரிஷி வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய சப்த ரிஷிகள் வழிபாடு, அதே மாதிரி புதனுக்கு பேர் நாமக்கல் அப்படிங்கிற மாதிரி அந்த நாமக்கல் ஆஞ்சநேயருடைய வழிபாடு உங்களுக்கு அந்த நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு வந்து நூற்றி எட்டு பாதகாணிக்க மலர் வச்சு வழிபடுவாங்க. அந்த நூற்றி எட்டு பாதகாணிக்க மலர் வச்சு நீங்கள் வழிபட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் தரும். வணக்கம், வாழ்க வளமுடன்.